ஒருவர் எப்படி கூட்டம் நடத்த வேண்டும் என்று சைக்கோ விஜய்க்கு எடுத்து காட்டுகிற வகையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீ அடுத்த கூட்டம் நடத்தும் போது எங்க மாவட்ட ராஜேஷ்குமார்கிட்ட கொஞ்சம் வாங்கி குடி. இவன் ரோட்ல ஆ மொழிக்காக என்ன செய்தீர்கள்? அட லூசுக்கு பிறந்த லூச, தாய்மொழி தமிழும் ஆங்கிலமும் தான் இந்த நாட்டில் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று சட்டப்பேரவையிலே சட்டத்தை நிறைவேற்றிய தலைவர் பேரறிஞர் அண்ணா என்கிற மகத்தான தலைவன். நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டோம், எங்க மொழியை சட்டமாக்கிட்டோம். மாநிலத்தில் தமிழ் தேசியம் பேசுகிற நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் பாட்டன்கள் எங்கள் கோரிக்கையை அன்றைக்கே நிறைவேற்றி விட்டார்கள். இவன் நமக்கு சொல்றான், ஆ தமிழ் தேசியம். ஏன்டா அப்படி கத்துற? பாத்ரூம் வந்தா போயிட்டு வாடா. மாவட்ட செயலாளரை நான் ஐயா கலைஞரோடும் அண்ணன் தலைவர் mkstalin அவர்களோடும் ஒரு சாயலில் ஒரு பிரச்சனையை ஒற்றுமையை உற்று பார்க்கிறேன். ஒரு விஷயம் என்னன்னா, நேற்று கொல்லிமலை போயிருக்காரு, ஒருத்தர் இறந்துட்டார். உடனே அந்த குடும்பத்துக்கு உதவி செய்கிறார். செஞ்ச உடனே அவர் காதில் குசு குசுன்னு சொல்கிறாங்க, இவருக்கு ரெண்டு பொண்டாட்டி. அப்படியா? இவருக்கு இருபதாயிரம், அவங்களுக்கு இருபதாயிரம், ரெண்டு வீட்டுக்கும். உலகெங்கும் வாழுகிற தமிழர்களை வாழ வைக்கும் தலைவர், இந்திய அரசியலை தீர்மானிக்கிற தலைவர், இந்தியாவில் இருக்கிற சாதி வெறியர்களுக்கு மத வெறியர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற தலைவர், இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஆதிக்க சாதிகளுக்கும் ஒத்தை மனிதனாக இருந்து பதில் தந்து இந்திய மக்களை வழிநடத்துகிற ஆளுமையுள்ள தலைவர் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற வரலாற்று தலைவனின் தலைமையில் காஞ்சிபுரத்தில் தொடங்கி நாடு முழுவதும் நடைபெறுகிற மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் கூட்டத்தின் தலைவர், மாவட்ட மாணவர் அணியினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய ப சத்தியசீலன் அவர்களே, வந்தவர்களை வரவேற்றிருக்கிற ப சத்தியசீலன் அவர்களே, தலைமை பொறுப்பினை வைக்கிற நாமக்கல் தெற்கு நகர கழகத்தின் செயலாளர் என் ஆருயிர் அண்ணன் ராணா ஆர் ஆனந்த் அவர்களே, முன்னிலை வைக்கிற அண்ணன் சே பூபதி அவர்களே, ஆ சிவக்குமார் அவர்களே, து கலாநிதி அவர்களே, எம்என் எம்என்டி கௌதம் அவர்களே, சி சக்திவேல் அவர்களே, சி மணிகண்டன் அவர்களே, பி சங்கீதா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கிற தலைமை கழகத்தின் இளம் சொற்பொழிவாளர் என் அருமை சகோதரி சூகா தாரணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்க்கிற மாவட்ட கழக இளைஞரணி துணை அமைப்பாளர் மரியாதைக்குரிய தம்பி ஆனந்தகுமார் அவர்களே, அண்ணன் இரா நக்கீரன் அவர்களே, கழக சட்டத்திட்ட திருத்தக்குழு உறுப்பினர் இரா நக்கீரன் அவர்களே, கழக மருத்துவர் அணியினுடைய துணை செயலாளர் எஸ் ராஜேஷ் பாப் அவர்களே, தலைமை கழக சொற்பொழிவாளர் அண்ணன் ராஜகோபால் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் சி மணிமாறன் அவர்களே, வேப்பே ராணி பெரியண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய சட்டப்பேரவையின் முன்னாள் உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் கே பி ராமசாமி அவர்களே, மரியாதைக்குரிய ஆர் எம் துரைசாமி அவர்களே, கே பி ஜெகநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற வி கே அண்ணன் பழனிவேலன் அவர்களே, எம் எம்பி கௌதமன் அவர்களே, நா தனபால் அவர்களே, இரா ஜெக ஜெயப்பிரகாஷ் அவர்களே, கு அன்பழகன் அவர்களே, டி என் முருகேசன் அவர்களே, சி பழனியாண்டி அவர்களே, ஆ சுப்பிரமணி அவர்களே, பே ஜெயக்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்கிற தலைமை கழகத்தின் சொற்பொழிவாளர் என் ஆருயிர் அண்ணன் பவானி கண்ணன் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற கிருஷ்ணகுமார் அவர்களே, நான் பெரிதும் மதிக்கிற போற்றுகிற எங்கள் மரியாதைக்குரிய டாக்டர் இரா மாயவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நிறைவுரையாற்றி நன்றி உரையாற்றி அமர்ந்திருக்கிற என்னுடைய ஆருயிர் தம்பி கடலரசன் கார்த்தி அவர்களே, நிறைவுரையாற்றி அமர்ந்திருக்கிற மாவட்ட கழகத்தின் மகத்தான செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைப்பு ரீதியாக எழுபத்தி ஏழு மாவட்ட கழகங்கள் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நெஞ்சுரத்தோடு இயக்கத்தை வழிநடத்துவதில் ஒருவன் நடந்து வருகிற போதே அவன் எதற்காக வருகிறான் என்று ஒரே ஒரு பார்வையில் புரிந்து கொண்டு பசியை போர்க்கிற, கருணையால் அவன் வறுமையை போர்க்கிற, அவனுடைய பிரச்சனைகளை போக்குகிற, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் போராட்டமாக இருந்தாலும் அடக்குமுறையாக இருந்தாலும் தலைவர் விழிகளை அசைத்தால் அதை புரிந்து கொண்டு உடனடியாக கடமையை நிறைவேற்றுகிற தமிழ்நாட்டின் ஒரே மாவட்ட செயலாளர் என் ஆருயிர் சகோதரர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்களே, கொல்லிமலைக்கென்று ஒரு வரலாறு உண்டு. வல்வில் ஓரி வில்லை தொடுத்தால் பகை விழும் என்று வரலாறு சொல்லுகிறது. ராஜேஷ்குமார் வில்லை தொடுத்தால் அந்த பகை விழும் என்கிற நெஞ்சுரத்தோடு இயக்கத்தை வழிநடத்துகிற மாவீரன் கருணையாளர். இங்கே அறையிலே பேசிக்கொண்டிருக்கிற போது சொன்னார்கள், நேற்றைய தினம் கொல்லிமலையிலே நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளரின் சுற்றுப்பயணம், நேற்றைய தினம் படி படிப்பதற்கு உதவி வேண்டுமா இந்தா, அல்லது குடும்பத்திற்கு உதவி வேண்டுமா இந்தா, திருமணத்திற்கு உதவி வேண்டுமா இந்தா. இதில் மாவட்ட செயலாளரை நான் ஐயா கலைஞரோடும் அண்ணன் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களோடும் ஒரு சாயலில் ஒரு பிரச்சனையை ஒற்றுமையை உற்று பார்க்கிறேன். ஒரு விஷயம் என்னன்னா, நேற்று கொல்லிமலை போயிருக்காரு, ஒருத்தர் இறந்துட்டார். உடனே அந்த குடும்பத்துக்கு உதவி செய்கிறார். செஞ்ச உடனே அவர் காதில் குசு குசுன்னு சொல்கிறாங்க, இவருக்கு ரெண்டு பொண்டாட்டி. அப்படியா, இவருக்கு இருபதாயிரம், அவங்களுக்கு இருபதாயிரம், ரெண்டு வீட்டுக்கும். இது எங்கன்னா மிசாவில் நன்னில நடராஜன் ஜெயிலில் இருக்கார், வெற்றி கொண்டான் ஜெயிலில் இருக்கார். வெற்றி கொண்டானுக்கு ஒரு பொண்டாட்டி நூறுரூவா அனுப்பிச்சிட்டாரு. நன்னில நடராஜனுக்கு ஒரு பொண்டாட்டின்னு பணத்தை தலைவர் ஒரு வீட்டுக்கு அனுப்பிட்டார். அப்புறமா என்ன ஏன் ஒரு வீட்டுக்கு மட்டும் விட்டுட்டாரு கலைஞர்ன்னு இருக்காரு. உடனே அப்புறம்தான் தலைவருக்கு தெரிஞ்சிருக்குது நன்னில நடராஜனுக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு இன்னொரு வீட்டுக்கு பணம் அனுப்புறார். ஆக ஒரு தொண்டனின் குடும்ப நிலையை உணர்ந்து பணியாற்றுகிறவன் தான் தலைமை பண்புக்குரிய தலைவன். அந்த தலைமை பண்புக்குரிய தலைவன் தான் ராஜேஷ்குமார் என்கிற என் தலைவன் பெற்றெடுக்காத பிள்ளையாக இருக்கிற மாவட்ட செயலாளர். இப்போ மாவட்டம் கூட்டம் ஏற்பாடு பண்ணி நீங்கள் பாக்ஸ் பாக்ஸாக உட்காந்துருக்கீங்க. நீங்கள் நடந்து வர்றதுக்கு வழி விட்டு, நடுவில் நடந்து வர்றவங்களுக்கு வழி விட்டு, உட்கார்றவங்களுக்கு கேட் போட்டு, உட்கார்றவங்களுக்கு சேர் போட்டு, இவ்வளோ பாதுகாப்பையும் கொடுத்து, அதை தாண்டி பெண்கள் உட்கார்றதுக்கு தனியாக சீட்டு போட்டு கொடுத்து, இவர் ஒரு ஒரு வீரவணக்க நாள் கூட்டத்தை, தலைமை அறிவித்த கூட்டத்தை நாமக்கல் நகரத்தில் ஒருவர் எப்படி கூட்டம் நடத்த வேண்டும் என்று சைக்கோ விஜய்க்கு எடுத்து காட்டுகிற வகையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீ அடுத்த கூட்டம் நடத்தும் போது எங்க மாவட்ட ராஜேஷ்குமார்கிட்ட கொஞ்சம் வாங்கி குடி, ஒரு டீயோ காப்பியோ. அவர் யாரு கேட்டாலும் சரி, அவன் எதனா திட்டிகிட்டே போயிட்டா கூட சரி, மாவட்டம் அவனை திட்டுறா மாவட்டம், அட உடுப்பாவான் கட்சிக்காரன்பா இல்லை மாவட்டம். இந்த மனசு நான் நிறைவாக சொல்லுகிறேன், இந்த ஜில்லா ஒருங்கிணைந்த மாவட்டமாக சேலம் மாவட்டமாக இருக்கிற போது கட்டியாண்ட கிருஷ்ணனாக இருந்தாலும் வீரபாண்டி ஆறுமுகம் ஐயாவாக இருந்தாலும், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தை கட்டி அந்த கோசிமணிக்கு இருக்கிற பொறுமை, கோசிமணிக்கு இருக்கக்கூடிய சகிப்புத்தன்மை, கோசிமணிக்கு இருக்கக்கூடிய கருணையையும் எண்ணி பார்க்கிறேன். வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு இருந்த ஐயா வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு இருந்த துணிச்சலையும் எண்ணி பார்க்கிறேன். இந்த இரண்டு பேருடைய ஆளுமையும் ஒருங்கே பெற்ற ஒரே மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமார் என்கிற இந்த மகத்தான இளைஞன்.
இது தேர்தல் நேரம். இந்த இயக்கத்தை வழிநடத்த வாழையடி வாழையாக தலைவர்கள் வருவார்கள். இந்த இயக்கம் கொள்கை ரீதியாக வார்த்தெடுத்திருக்கிற இயக்கம். பல பேர் வருவான். இன்னைக்கு திடீர்னு ஒருத்தன், அவன் பேரு சாமானா சீமானா, ஆ அவன் ஆ, தமிழ் தேசியம். எங்களுக்கு தெரியாத தமிழ் தேசியம் எங்களுக்கு தெரியாதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல திருவல்லிக்கேணி கூட்டத்தில் தந்தை பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நிறைவு செய்து பேசுகிற போது தமிழ்நாட்டில் முதல் முதலாக தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கிய புரட்சியாளர் பெரியார் என்கிற மகத்தான தலைவன் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கேட்டார். தமிழ்நாடு தமிழனுக்கேன்னு கேட்டவர் பெரியார். திராவிட நாடு திராவிடனுக்கேன்னு சொன்னவர் பெரியார். அந்த பெரியாரை ஏற்றுக்கொண்ட பேரறிஞர் அண்ணா தமிழ்நாடு திராவிட நாடு கோரிக்கையெல்லாம் கைவிட்டதற்கு பிறகு எங்கள் நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்த உண்மையான தமிழ் தேசியவாதி பேரறிஞர் அண்ணா என்கிற தலைவன். இவன் ரோட்ல ஆ மொழிக்காக என்ன செய்தீர்கள்? அட லூசுக்கு பிறந்த லூச. தாய்மொழி தமிழும் ஆங்கிலமும் தான் இந்த நாட்டில் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று சட்டப்பேரவையிலே சட்டத்தை நிறைவேற்றிய தலைவர் பேரறிஞர் அண்ணா என்கிற மகத்தான தலைவன். நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சிட்டோம், எங்க மொழியை சட்டமாக்கிட்டோம். மாநிலத்தில் தமிழ் தேசியம் பேசுகிற நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் பாட்டன்கள் எங்கள் கோரிக்கையை அன்றைக்கே நிறைவேற்றி விட்டார்கள். தமிழ் தேசியம்னா என்ன? பிற மொழி பேசுகிற மக்களை அரவணைத்து தாய்மொழி தமிழை நாற்காலியில் அமர வைத்து பிற மொழி பேசுகிற மக்களையும் அரவணைத்து பிற மொழி மக்களையும் மதித்து பிற மொழி மக்களோடு ஒருங்கிணைந்து வாழ்ந்து தாய்மொழி தமிழை செம்மொழியாக உயர்த்துகிற தேசியம்தான் தமிழ் தேசியம். ஆ இவன் கன்னடம் ஒத்து ஒத்து, ஆ இவன் கண்ண தெலுங்கு ஒத்து ஒத்து, அது இல்லை. கன்னடம் என்பது எங்கள் மொழியிலே இருக்கிற ஒரு வட்டார வழக்கு. தெலுங்கு மொழி என்பது எங்கள் மொழியிலே இருக்கிற ஒரு வட்டார வழக்கு. மலையாளம் எங்கள் மொழியிலே இருந்து பிரிந்த ஒரு வட்டார வழக்கு. நம்மளுடைய கோவை தமிழுக்கும் கன்னியாகுமரி தமிழுக்கும் பயங்கரமான மொழியிலே இருக்கிற உச்சரிப்புகள் வித்தியாசம் இருக்கும். என்ன இங்கே இருக்கல அண்ணா வணக்கங்கண்ணா நம்ம சொல்றோம். அங்க மதுரை தாண்டிட்ட அண்ணாச்சி எப்படி இருக்கிய அங்க, அதே கன்னியாகுமரி போட்டா அண்ணாச்சி சுருங்கிரும். அதே தஞ்சாவூர் போட்டா கேணியில் இருக்கலா இழுவ வந்துடும். இது ஒரு வட்டார வழக்கு.
உணவு கடை தூய தமிழ் சொல். ஊட்டாய்த்தா கன்னடம், ஊணுகளிச்சோ மலையாளம். அன்னம் தின்த்துவா எப்பா அன்னத்தை வீண் பண்றியப்பா. அன்னம் எனும் சொல்லும் தமிழ் சொல்லுதான், ஊட்டாய்த்தா என்பதும் தமிழ் சொல்லுதான், ஊணுகளிச்சோ என்பதும் தனி தமிழ் சொல்லுதான், உணவு என்பதும் தமிழ் சொல்லுதான். இந்த வட்டார வழக்குகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருப்பது தமிழ் சொல்லுதான். இதை புரிந்தவன் தமிழ் தேசியவாதி. இவன் நமக்கு சொல்றான், ஆ தமிழ் தேசியம். ஏன்டா அப்படி கத்துற? பாத்ரூம் வந்தா போயிட்டு வாடா. புரியாத தம்பிங்க, படிக்காத தம்பிங்க கிட்ட அவன் எங்க ஆரம்பிச்சான்? இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். அதுக்கப்புறம் இலை மலர்ந்தது, எங்க ஈழம் மலர்ந்துச்சு சொல்லு. அப்புறம் கேட்கிறார், பெரியார் என்ன கிழித்தார்? திராவிடம் என்ன என்ன? திராவிடம்னா ஒன்றும் இல்லை, உன்னோட முன்னோர்கள் மலையாளம் பேசுறவங்க. யாரு? நான் யாரை சொன்னேன்னா அந்த ஆள் பேரை அடிக்கடி சொல்லக்கூடாதுங்கிறனால. உன் முன்னோர்கள் மலையாளம் பேசுகிறவங்க, உன் மனைவி வகையரா தெலுங்கு பேசுகிறவங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கும் போது தாலி கட்டாமலேயே மாலையை மாற்றிக்கிட்டீங்கல்ல. இந்த சுயமரியாதை வாழ்க்கையை, சுயமரியாதை திருமணத்தை இந்த மண்ணிலே புரட்சிகரமாக நிறைவேற்றிய தலைவன் தான் பெரியார் என்கிற தலைவன். நிறைவேற்றிய இயக்கம் திராவிட இயக்கம். கையிலே இருந்த செருப்பு காலுக்கு வந்ததே எப்படி தம்பி? இடுப்பிலே இருந்த வேட்டி தோளுக்கு வந்ததே எப்படி தம்பி? எங்காவது ஒருவன் பிஎஸ்சி படித்திருப்பான், அவன் பார்ப்பானாக இருப்பான். ஆனால் தடிக்கு விழுகிற வீடெல்லாம் எம்எஸ்சி, பிஎஸ்சி, எம்ஃபில், பிஹெச்டி என்று பட்டதாரிகளாக இன்னைக்கு உயர்ந்திருக்கிறார்களே எப்படி தம்பி? பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற மகத்தான தலைவர்கள் செய்த சாதனை காப்பாற்றுகிற தலைவர் மு க ஸ்டாலின். இவன் என்ன சொல்றான் நமக்கு? ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் யாருன்னா மோடி தான். ஹமாரா தேஷ் கே डिजिटल इंडिया है, हमारा देश के ताम्र है, मलर है, टू क्रॉस यूथ पीपल है, ईयर गवर्नमेंट जॉब है। இவன் கீழே நம்மால சொகா பேசுறான்டா. யாரு நம்மால? பத்து வருஷம் போயிருச்சு. இப்ப நாங்க கேக்குறோம், மோடிஜி हमारा देश के डिजिटल इंडिया है, अच्छा अच्छा, year two crore youth people है, गवर्नमेंट जॉब क्या है? नहीं है।
பக்கடாகே, சமாசாகே, போண்டாகே, ராமசாமிகே, மாயவன்கே. அவரு இந்த பிஜேபி காரனுக்கு அமித்ஷா யாருன்னு தெரியல, சந்தான பாரதி டைரக்டர் யாருன்னு தெரியல. சந்தான பாரதி படத்தை போட்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு போட்டான் சென்னையில். நான் அறிவாலயத்திலேருந்து பின்னால் போனேன், என்னடா சந்தான பாரதியை போட்டிருக்கான்னு பார்த்தா அமித்ஷாஜி பல்லாண்டு வாழ்கன்னு போட்டிருக்கான். அவர் வந்தார் பார் போன வாரம், தமிழ்நாடுகா ஸ்டாலின் பேட்டா முக்கிய மந்திரி பனானா ஹே நகி ஹே. யாரு? அமித்ஷாஜி. அமித்ஷாஜி ஸ்டாலின் பேட்டா ஹே, தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஹே. இது எங்க வீட்டு பிரச்சனைப்பா, நீ வீட்டுல பிரச்சனையை பாரு. எனக்கு எனக்கு என்னன்னா, மோடி வந்தா இருப்பாரு. மோடி வந்த உடனே அவன் குசு விடுறதுக்கு கூட முடியாம நிற்கிறான். அப்படியே அவ்வளோ பிரச்சனையில சிக்கிட்டு நிற்கிறான். எங்க மாவட்டம் சொன்னா இருப்பாரு, తెలుసా మీరు? அவனு அவரு அவரு எதுவுமே பேசுறதில்ல. தமிழ்நாட்டுக்கு கூட்டணி தலைவர் அவரு, பேட்டி அவரு கொடுக்க மாட்டார். அவரு ஹிந்தியில பேசுறாரு. இவரு இவரு ஹிந்தி பண்டிட்டு. அந்த கிளைமேக்ஸ் முடியுது இல்லை மாவட்டம். அப்போ அப்பா தாங்கல. அவரு எங்க அண்ணன் ஒன்னொருத்தர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ், அவர் அவரு ராமதாஸ் ஐயா அவரு தேடிட்டு கிடக்குறாரு. யாரா எங்கடா அப்படின்னு அவரு ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காரு. எங்க அண்ணா டிடிவி தினகரன் முந்தானத்து வரைக்கும் பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறது தூக்கு போட்டே தொங்கிடலான்னாரு. அவர் பார்த்தா வரிசையாக கை தூக்கி நிற்கிறாங்க. கை தூக்கி நின்னோன்னா ஃபேஸ்புக்கில் நான் போட்டேன், இப்படி கை தூக்கி நிற்கிறவங்க மோடி ஐயா கை தூக்கி பிடிச்சி நிற்கிறாருல, இத்தனை பேரையும் அடையாளம் பார்த்துக்க, இத்தனை பேரும் ஜாதி வரியன், இத்தனை பேரும் சுயநலவாதி, இத்தனை பேரும் ஊழலில் சிக்கி இருக்கிறான், இத்தனை பேரும் பல பிரச்சனையில மாட்டி இருக்கிறான். இவரை விட்டு நவுந்தானாக்கா அடுத்த நிமிஷம் சொத்தை லாக் பண்ணிடுவோம்.
சொத்தை லாக் பண்ணிடுவான், ஜெயிலுக்கு போயிடுவான், எல்லாம் பண்ணுவான். எதை பற்றியும் கவலைப்படாம நெஞ்சுரத்தோடு நீ என்ன வேணா பண்ணு அப்படின்னு நிற்கிறது யாருன்னா கருப்பு சாப்பு வேட்டி கட்டி நீ நிற்கிறான் பார் திமுக காரன் அவன் தான்டா. நீ எத்தனை கூட்டணி வேணா வச்சுக்க, நீ யார் யாரா கூட்டணி வேணா வச்சுக்க, நாளைக்கு காலையில் பெட்டி வை, பெண்கள் மட்டுமே ஓட்டு போட்டு இரண்டாவது முறையாக முதலமைச்சராக மு க ஸ்டாலின் என்கிற தலைவன் வரப்போகிறார். ஆத்தி கட்சி ஏழாவது முறையா, தலைவர் வர்றது ரெண்டாவது முறையா, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. எங்கிட்ட இருக்கிற கூட்டணியெல்லாம் வலிமையான கூட்டணி. இந்த டிஎஸ்பி, எஸ்பி, டிஜி, டி டிஐஜிலாம் இந்த இந்த போலீஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி மாவட்ட செயலாளர் ஒவ்வொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கட்சிக்காரன் கொத்திட்டு போயிடுவான் ராஜேஷை. அது மாதிரி அது மாதிரி கட்சிக்காரனை பார்த்துக்கிறவர் அவர். அதனால் இப்போ இவனுங்கெல்லாம் எங்களுக்கு பாடம் சொல்கிறானுங்க. யார் இந்த கம்பெனிங்கெல்லாம். அதில் இப்போது என்னென்னா தேர்தல் நெருங்கிருச்சுல்ல, இப்போ புதுசு புதுசாக வருவாங்க. திடீர்னு எவனாச்சும் வருவான். நூற்றி நாற்பது தொகுதியில் நாங்கள் தான் சார் செல்வாக்காக இருக்கிறோம். நாங்களும் நாங்களும் சரி அப்படின்ட்டு. எங்கிட்ட இருக்கிற கூட்டணி எது எது இருக்குது? காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோளா, பசையற்று போனோமடா தோளான்னு பாடின கம்யூனிஸ்ட் கட்சி எங்களோட இருக்கு. கொக்கு பறக்குதடி பாப்பா, வெள்ளை கொக்கு பறக்குதடி பாப்பா, இந்த வெள்ளை கொக்கை விரட்டி அடிக்க வேண்டுமடி பாப்பான்னு சொன்ன மேடையில் நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது செத்து போனானே தியாகி விஸ்வநாத தாஸ், அவர் நேசித்த காங்கிரஸ் கட்சி எங்களோட இருக்கு. திராவிட இயக்கம் தந்தை பெரியாரை நேசித்து நேசிப்பதைப் போல விடுதலை சிறுத்தைகளும் நேசிக்கும் எங்கள் அடித்தளமே அம்பேத்கரும் பெரியாரும் தான் என்ற விடுதலை சிறுத்தை எங்களோடு இருக்கிறது. எங்களோடு இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள், கிறிஸ்துவ அமைப்புகள் அத்தனை பேரும் எங்களோடு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி எங்கள் மாவட்டம் சொன்னார் பார், நான் அதில் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஒரு காலத்தில் எங்கள் மூத்த முன்னோடிகள்லாம் இருக்கும்போது அண்ணாவுக்காக திமுக ஜெயிச்சுதுரா, கலைஞருக்காக திமுக ஜெயிச்சுதுரா அப்படின்னு சொல்லுவாங்க பார். அது மாதிரி இந்த தடவை திமுக ஜெயிக்கும், தலைவர் ஸ்டாலினுக்காக திமுக ஜெயிச்சுதுரா, அவர் முகத்துக்காக ஜெயிச்சுதுரா. இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் கான்வாயிலே போகிற நேரத்தில் ஒரே ஒரு மனுவை வைத்து இப்படி கையசைத்தால், ஒரே ஒரு பெண் மனுவை வைத்து கையசைக்கிறார் என்றால் அந்த கான்வாயிலே போகிற முதலமைச்சர் காரை நிறுத்தி அந்த மனுவை வாங்கி அப்போதே சம்பந்தப்பட்ட கலெக்டரிடம் பேசி அந்த பிரச்சனையை முடிக்கிற இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்கிற தலைவன்டா.
எப்படிப்பட்ட தலைவன்! ஈவி கே எஸ் இளங்கோவன் இறந்து போகிறார், அரசு மரியாதை. சங்கரையா இறந்து போகிறார், அரசு மரியாதை. ஐயா தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணிக்கு தகைச்சால் தமிழர் விருது. போ நல்ல கண்ணையா தமிழ் தகைச்சால் தமிழர் விருது. இந்த நாட்டில் எங்களுக்காக உழைத்த, சமுதாயத்திற்காக உழைத்த அத்தனை பேருக்கும் தகைச்சால் தமிழர் விருது தந்த தலைவர் மு க ஸ்டாலின் என்கிற தலைவன். ஒரு எதிர்கட்சி அறிக்கையில் காஞ்சிபுரம் சின்னவா உட்காந்துட்டு இருந்தா, தமிழ் தாய் வாழ்த்து போட்டாங்க, அவரு எந்திரிக்கல. அவ சொன்னாங்க, தமிழ் தாய் வாழ்த்து பாடுறப்பெல்லாம் எந்திரிக்கணுங்கிற சட்டம் இல்லைன்னாங்க. அப்படியான்னு கேட்டார் தலைவர். ஆமாண்ணா. தலைவர் முதலமைச்சராக வந்தார். வந்த உடனே போட்டார், சங்கராச்சாரியாருக்காகவே ஒரு சட்டம் போட்டார். என்ன தெரியுமா? தமிழ் தாய் வாழ்த்து பாடுகிற போது சங்கராச்சாரியாராக இருந்தாலும் எழுந்து நின்றே தீர வேண்டும் போட்டார், சட்டம் போட்டார். இப்ப நம்ம ஆட்சியை பத்தி ஏன் குறை சொல்லி பேசுறான்? என் வீடு சென்னையில் திருவல்லிக்கேணியில் இருக்கு. எல்லா காய்கறி வாங்குறதுக்கு எங்கள் மாமிங்கெல்லாம் வருவாங்க. அம்பி வெண்டைக்காய் விரட அம்பி, கால் கிலோ இருபது ரூபா மாமி. அப்படி அந்த நுனியை ஒரு ஒரு உடக்க உடச்சிட்டு ம் லோகம் கெட்டெடுத்தோ இல்லையோ அப்படின்னு தூக்கி போடும். கத்திரிக்காய் விரட அம்பி, கால் கிலோ இருபது ரூபா மாமி. கத்திரிக்காய் ரெண்டு பரட்டி பரட்டி பட்டு சொத்தையாக இருக்கிறது, களி முத்துடுத்தோ இல்லையோ அப்படின்ட்டு. நான் கேட்டேன், மாமி எதை எடுத்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கியே ஏன் மாமி? பின்ன என்னடா அம்பி, களி முத்துடுத்தோ இல்லையோ, லோகம் கட்டுடுத்தோ இல்லையோ, பகவான் பார்த்துட்டு இருக்கார், பொம்மநாட்டிலாம் சென்னைக்கு மேயராக வந்துட்டாலே இல்லையோ, லோகம் கட்டெடுத்தோ இல்லையோ. ஏன் மாமி காய் சொத்தையா இருக்கிறதுக்கும் எங்க வீட்டு புள்ள மேயரா வர்றதுக்கும் என்ன மாமி சம்பந்தம்? களி முத்துடுத்தோ இல்லையோ, காஞ்சி பெரியவா சொல்லிட்டு இருந்தாரோ இல்லையோ, பொம்மநாட்டிலாம் மேயரா வரலாமோ அப்படின்னு நான் திருப்பி கேட்டேன். ஏன் மாமி உங்கவா ஜெயலலிதா இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வந்தாங்களே, அது பகவான் பிராப்தமோ இல்லையோ? உலகத்தையே கட்டி ஆண்ட வெள்ளைக்காரர்கள் உட்கார்ந்திருந்த வெள்ளை மாளிகையில் நம்ம வீட்டு பிள்ளை பிரியாவை உட்கார வைத்து உலகத்தில் எவ்வளவு பெரிய ஜாம்பவான் வந்தாலும் நம்ம வீட்டு பிள்ளை பிரியாவை வணக்கத்துக்குரிய மேயர் பிரியா அவர்களே என்று அழைக்க வைத்த சமூக புரட்சியாளர் எங்கள் தலைவர் ஸ்டாலின். இந்த ஆட்சி ஆம்பளைக்கான ஆட்சி இல்லை.
முழுக்க முழுக்க பெண்களுக்கு தான். இந்த நாட்டில் ஒருத்தன் வந்து சொல்றான், நாங்கள் ஆரிய கடப்பாறை என்ன பார்ப்பன கடப்பாறையை கொண்டு திரா பாலடைந்த திராவிட கோட்டையாட லூச. இது இது பாலடைஞ்சு போய் உளுந்து போய் ஊத்து போய் இருக்கிற கோட்டை இல்லடா. எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் கம்பீரமாக நிற்கிற தஞ்சாவூர் கோயிலை போல கம்பீரமாக இருக்கிற இயக்கம் திமுக என்கிற இயக்கம்டா. இது இடியே உளுந்தாலும் கலங்காதடா ராஜா. ஆனா ஒன்னே ஒன்று நீ திருத்திக்க, அங்க கடப்பாறையெல்லாம் கிடையாது, அவங்கிட்ட தர்ப்ப புல்லு தான் இருக்கு. தர்ப்ப புல்லு இருக்குதா கடப்பாறை இருக்குதானே தெரியாம நீ சொல்லிட்டு இருக்கிற. இங்க இருக்கிற திமுக காரன் யார் தெரியுமா? டேய் ராஜேந்திரன் சொன்னார் பாரு மாவட்டம், டேய் நீ பயிரெல்லாம் சுற்றுவேன் சுர்ரா பார்க்கலான்னு சட்டையை அப்படி பிச்சை காட்டினா சுட்டான் செத்தான். சுர்ரா பார்க்கலான்னா இது ஏதோ அன்னைக்கு நடந்துச்சு இன்னைக்கு இன்னைக்கு நடந்துச்சு இல்லை. திமுக காரனை பொறுத்தவரை இவன் மொழிக்காக சாகிறவன், இனத்திற்காக சாகிறவன், இந்த நாட்டில் கொள்கைக்காக சாகிறவன், கொள்கைக்காக வாழுகிறவன். எங்கள் முன்னோர்கள் உருவாக்கி தந்திருக்கிற பாதையை எவனுக்காகவும் சமாதானம் செய்து கொள்ளாமல் பயணிக்கிறவன் திமுக காரன். வீர வணக்கம், வீர வணக்கம், மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.